வீடியோவும் வேண்டாம், யூடியூபும் வேண்டாம், என்னை எதுவுமே நீ கேட்காத, நான் இனிமேல் எதுவுமே செய்ய மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீடு தாங்க. இந்த வீட்டு பிரச்சனையினால தான் எங்களுக்கு இந்த கஷ்டமே. போன மாதம் பேங்க்லேருந்து வந்துட்டாங்க. எல்லாரும் அவனை கஷ்டப்படுத்தி பார்க்குறாங்களே ஒழிய அவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்யலாங்கிறது யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் எங்களையெல்லாம் மறந்துட்டாங்க. ஒரு சிலராவது ஞாபகத்தில் வச்சு, அம்மா எப்படி இருக்கிறீங்க, ஏம்மா வீடியோ போடல, வீடியோக்கு வாங்கம்மா, கண்டிப்பாக வீடியோ போடுங்க, நீங்கள் வீடியோ போட்டால் நாங்கள் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. அதை பார்த்துட்டு தான் நானும் சரி நம்மளை இன்னுமே நிறைய பேர் ஞாபகத்தில் வச்சுருக்கிறீங்களேங்கிறது ரொம்ப சந்தோஷம். என் பையன்கிட்ட சொன்னேன், சாமி அவங்கள கூ கேட்டே இருக்கிறாங்க, வா சாமி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு. அவன் வந்து இந்த வீடியோவும் வேண்டாம், யூடியூபும் வேண்டாம், என்னை எதுவுமே நீ கேட்காத, நான் இனிமேல் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீடு தாங்க. இந்த வீட்டு பிரச்சனையினால தான் எங்களுக்கு இந்த கஷ்டமே. போன மாதம் பேங்க்லேருந்து வந்துட்டாங்க. இதனால் கோபி எங்கள் அப்பாவுக்கு சரியான கோபம். அவங்ககிட்ட சரியாக பேசுகிறதும் இல்லை, எங்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரு. இவனும் அவங்க அப்பாட்டையும் பேசுகிறது இல்லைங்க. நான் இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நானும் சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இந்த வீட்டு பிரச்சனைனால தான் அவருக்கு சரி நல்லா கோபம்னா கோபம், இங்கே வந்து சிக்கிட்டோமே அப்படின்னு. இதனால தாங்க அவனும் வேறு எந்த வேலைக்கும் போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். அவனை எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லி நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாந்துட்டே இருக்காங்க. எல்லாரும் அவனை கஷ்டப்படுத்தி பார்க்குறாங்களே ஒழிய அவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்யலாங்கிறது யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவனு எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்பானோ தெரியல. அவன் கஷ்டப்படுற பார்த்தா எனக்கு ரொம்பவுமே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த வீட்டு பிரச்சனை எப்போதான் தீருமோ ஆண்டவா. நான் தினம் அந்த ஆண்டவங்கிட்ட தான் வேண்டிகிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு யார் அக்கம் பக்கமோ யாரோ சொந்த பந்தமோ யாருமே எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆளே இல்லைங்க. உதவியும் செய்யவும் மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த ஆண்டவனை தான் நான் நம்பிட்டு இருக்கிறேன். எப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தீருமோ ஆண்டவனே. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்தாதாங்க நீ மறுபடியும் வீடியோ எடுத்து போடலாமா வேண்டாமாங்கிறத அப்போ தாங்க காலம்தான் உங்களுக்கு பதில் சொல்லும்.